நம்ம ஒரு தொழில் பண்றோம்னா அதுல வந்து இருக்கிற செலவை குறைச்சாதான் நமக்கு அதுல ஒரு 10 ரூபா லாபம் வரும். இறைச்சின்னு நம்ம எடுக்கிறப்ப மற்ற இறைச்சியில எல்லாம் 12% தான் நம்மளுக்கு உண்டான புரோட்டீன்ஸ் கிடைக்கும். ஆனா விராலை பொறுத்த வரைக்கும் அதுல நம்மளுக்கு புரோட்டீன்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா விரால் மீன்ல மட்டும் அதோட புரோட்டீன் கண்டென்ட் 48% இருக்கு. இது எங்கேயோ இருக்கு, அது எங்கேயோ இருக்கு. அதே மாதிரி விரால்ல இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா ஜிம்முக்கு போறவங்க அந்த மசில்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பாறை குஞ்சுங்க, அதாவது ரூப் சண்டுன்னு சொல்லுவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா புல்கண்டை இருக்குங்க, கிராஸ் கிராப்னு சொல்லுவோம். புல்கண்டையெல்லாம் பாத்தீங்கன்னா 4-5 கிலோ சைஸ் வரைக்கும் வரும்.
ஓ, புல்லை மட்டுமே சாப்பிட்டு
புல்லு பாசனம் மட்டுமே நல்லா சாப்பிடும். இந்த மீன் விட்டதுக்கு அப்புறம் அந்த தண்ணியை வச்சு நீங்க பயிருக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 அடி தண்ணி விடுறீங்கன்னா ஒரு 2 அடி தண்ணி மட்டும் எடுத்துட்டு 3 அடி தண்ணி காட்டுக்கு பாய்ச்சிக்கோங்க. மறுபடியும் ஒரு 3 அடி தண்ணி ஏற்றி அதை 5 அடி குட்டையா மறுபடியும் மாத்திக்கோங்க. பயிருக்கும் உரமான மாதிரி இருக்கும், மீனும் வளர்ந்த மாதிரி இருக்கும். நம்ம தண்ணி வேஸ்ட் பண்ணலங்க, நிலத்தடி தண்ணியை நம்ம அதிகம் தான் மறுத்துறோம்.
நம்ம ரீட்டைலுக்காக 1 கிலோ 2 கிலோன்னு கேட்டாலும் கொடுப்பீங்களா?
அதாவது உயிரோடவே ஐஸ் மீனெல்லாம் இல்லைங்க. கஸ்டமர் நேரில் வந்து எனக்கு இத்தனை கிலோ வேணுங்கன்னு கேட்டால் உயிரோட இருக்கிற மீனை எடுத்து நம்ம வந்து கட் பண்ணி அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. 220லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 250 வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
அதாவது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம ஊர் சைடு, அதாவது Tiruchengodeங்கிறது ரொம்ப வறட்சியான ஒரு பகுதி.
ஆமாம் ஆமாங்க.
ஸோ இந்த இடத்துல ஒரு மீன் பண்ணை போடலாம், மீன் குட்டை போடலாம், ஸோ விவசாயிகளுக்கு மீன் குஞ்சுகள் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா எப்படி வந்ததுங்க?
ம் ம். என் பேர் வந்து மேத்தாங்க. நம்ம ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா Namakkal மாவட்டத்தில் Tiruchengodeல வந்து பார்த்தீங்கன்னா ஊஞ்சப்பாளையன்ற இடத்துல இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 குட்டை இருக்குங்க. மொத்தம் 7 குட்டை. நம்ம பண்ண வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு 4.5, அந்த சைடு ஒரு 8 ஏக்கருங்க. மொத்தம் 12 ஏக்கர் பக்கம் நம்மளது மீன் குட்டை இருக்கு. இது 7 வருட அனுபவங்கள் இருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ பண்ணை குட்டை இங்கே அமைச்சு வந்து 2 வருஷம் ஆகுதுங்க.
ஓகே, என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் மீன்கள்லாம் வச்சுருக்கீங்க?
நம்மள்ட்ட வந்து பாறை, அதாவது ஏரி வவான்னு சொல்லுவாங்க, வவான்னு சொல்லுவாங்க, ஊருக்கு தகுந்த மாதிரி அது அந்த ரகமான ஏரி வவா ரூச்சண்டு இருக்குங்க. மிருகாலு, ரோகு, மிருகாலு, புல்கண்டை, சிசி, ஜிலேபி, கிட்டு திலேப்பி, அவுரி மீன் குஞ்சுங்களும் இருக்கு. நம்ம விவசாயிங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 இன்ச்சு சைஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம். அதாவது 1 இன்ச்சு சைஸ்ல இருந்து இருக்கு. 1 இன்ச்சு சைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு ஸ்டாக் சைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு மீன் வந்து 100 கிராம் வர சைஸ், அந்த மீன் சைஸ் வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் மீன் பண்ணையில எனக்கு நல்லா மீன் குட்டை அமைக்கிறத இதுல வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அனுபவம் இருக்கு அப்படின்றவங்களுக்கு வந்து ஸ்பான் குஞ்சு, அதாவது மீனோட முட்டை குஞ்சுன்னு சொல்லுவாங்க, அதுல இருந்தே கொடுக்குறோம். அந்த முட்டை குஞ்செல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம 1 லட்சம் குஞ்சு வெறும் 800 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது 1 லட்சம் குஞ்சு 800 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரே ஒரு மீன் 35 ரூபா 40 ரூபா ரேட் வரைக்கும் இருக்கிற சைஸ் வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். குட்டை இல்லைங்க, தொட்டி தான் இருக்கு, வீட்டுக்கு தகுந்த மாதிரி தான் வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க ஒரு 5 மீன் 10 மீன் கூட வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து டெலிவரி, அதாவது டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றவங்களுக்கு வந்து 100 மீனுக்கு மேலே எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே ஆயிரக்கணக்கான மீன், அதாவது 10,000 மீன் இந்த மாதிரி எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நேரடியாகவே கொடுக்கவும் பார்க்குறோம். மற்ற மீன் பண்ணையில எப்போ எடுத்தாலும் 5000 எடு 10,000 எடுன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம மீன் பண்ணையில 5லேருந்து கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு புடிக்கூலி எல்லாம் ஏறுங்க. ஏன்னா ஒரு ஆள் இறங்குனாங்களே, நான் இந்த குட்டையில எல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 3 பேர் வேணும், 3லேருந்து 4 பேர் வேணும் வலை போட்டு இழுக்கிறதா இருந்தால்.
கண்டிப்பாங்க.
அவங்களுக்கு வந்து ஒரு ஆளுங்களுக்கு நம்ம 600 ரூபாய் கூலி கொடுக்கறதா இருக்கு. அதனால அவங்களுக்கு குவான்டிட்டி கம்மியாகிறப்ப கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக தெரியும். குவான்டிட்டி அதிகமாகறப்ப நம்ம ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக தரோம். அதாவது பார்த்தீங்கன்னா 5 மீன் இந்த மாதிரி 100க்குள்ள எடுக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா 6 ரூபா ரேட் வரைக்கும் தான் கொடுக்குறோம், அதுக்கு மேலே போகல. அதே மாதிரி ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கு போகிறப்ப பைசா கணக்குல எல்லாம் கொடுக்குற அளவு ரேட் கம்மியாக கொடுக்குறோம்.
இப்போ இந்த மீன் குஞ்சுகள்லாம் நீங்களே உற்பத்தி பண்ணிக்கிறதுங்களா இல்லை வெளியில இருந்து வாங்கிக்கிறீங்களா?
அதாவது நம்ம தமிழ்நாட்டு ரகத்தான 3 ரகமான மீன் மட்டும் நம்மள்ட்ட நாமளே உற்பத்தி பண்ணுறோம். ரோகு, மிருகாலு, கட்லா, இந்த 3 ரகமான மீனும் நாமளே வந்து உற்பத்தி பண்ணுறோம். மீதி பாறையும் புல்கண்டை மட்டும் நம்ம கல்கத்தாலேருந்து தான் எடுத்துக்கிறோங்க.
சரிங்க. இப்போ அது நம்ம உற்பத்தி பண்ண முடியாதுங்களாண்ணா?
இல்லை, அது நம்ம மண்ணுக்கு உற்பத்தி பண்ணவே முடியாது.
சரி,
நம்மள்ட்டு இல்லை, இங்கே தமிழ்நாட்டில் யாருமே அதுக்கு உண்டான இதை பண்ணவே முடியாது, ஆட்சிங் பண்ணவே முடியாது. அது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தாலேருந்து தான் எடுக்கிறாங்க.
கண்டிப்பாக. எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, விரால் மீன்கள் நீங்கள் வளர்க்குறீங்க அப்படிங்கிறது தான். அதாவது இப்போ நம்ம ஏரியா பக்கம் வந்து விரால் மீன்கள் பெரும்பாலும் யாரும் வச்சுக்கிறது இல்லை. ஸோ ஆனால் நீங்கள் வளர்க்குறீங்க, அந்த அனுபவங்கள் எப்படிண்ணா இருக்கு?
அதாவது விரால் மீன் இருக்கிற மீன் வகை இல்லைங்களே, விரால் வளர்க்கறது தான் ரொம்ப ஈஸியான வளர்ப்பு. அதே மாதிரி அதிக லாபம் கூடிய தரது விரால் தான்.
ம்.
நம்ம விரால் பண்ண இது மட்டும் இல்லைங்க, விராலும் நாமளும் ஹேச்சரிஸும் பண்றோம். அதாவது விரால் தாய் மீனை வச்சு குஞ்சு பெருக்க வச்சு அதையும் நம்ம பண்றோம்.
கண்டிப்பாக
அதே மாதிரி எல்லா இடத்த விட விரால் ரேட் நம்ம தான் ரொம்ப கம்மியாக தரோம். நம்ம வீட்டில் அதாவது இப்போ நம்ம நார்மலாக வந்து சண்டேல எல்லாம் பார்த்தீங்கன்னா கறி எடுக்கிறோம், அது எடுக்கிறனாலே கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் செலவாயிருது. இப்போ அந்த நம்ம வந்து வீட்டில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா சின்ன தொட்டி இருக்கு, அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விரால் வாங்கி வளர்த்துனாங்கன்னா அந்த செலவெல்லாம் நம்ம வீட்டு செலவை நம்ம குறைக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்ல தொழில் ரீதியா பண்றதுனாலும் விரால் நல்லா கை கொடுக்கக்கூடியது. என்ன 8 மாசம் வளர்ச்சிங்க. இந்த நம்ம கெண்டை வகை இந்த மீனெல்லாம் பாத்தீங்கன்னா 6 மாசம் வளர்ச்சி. இந்த விரால் வந்து பாத்தீங்கன்னா 8 மாசம் வளர்ச்சி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல நல்ல ரேட்டு, கிலோ 380 இருந்து 400 ரூபாய் வரைக்கும் போகுதுங்க இந்த ரேட்டு.
ம்
விரால்ல முத முத இறங்குறவங்களா இருந்தா ஃபிங்கர் லைன்ஸ் குஞ்சு வாங்காதீங்க. ஏன்னா அதுல மார்ட்டாலிட்டி இஷ்யூ வரும். நல்ல கலர், அதாவது பிறந்த குஞ்சுல இருந்து ஒரு 15 நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா சிவப்பு கலர்ல தான் இருக்கும். முடிஞ்ச அளவு அந்த மாதிரி குஞ்சுங்களை வாங்காதீங்க. அதுக்கு மேல அந்த சைஸுக்கு மேல இருக்கிற குஞ்சு, அதாவது எதுல இருந்து வாங்கணும்னா குறைஞ்சது 3 இன்ச்சு சைஸ், 2.5ல இருந்து 3 இன்ச்சு சைஸுக்கு மேல எங்கனாலும் வாங்குங்க, அது நல்லா இருக்கும். நாம பேசிக்கா கொடுக்குற ரேட்டு பாத்தீங்கன்னா 12 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது 3 இன்ச்சு குஞ்சு 12 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். மீன் நான் பெருசா வளர்த்தி தான் சேல்ஸ் பண்ண போறேன், கிலோ கணக்கு கறி மீனுக்கு தான் நான் சேல்ஸ் பண்ண போறேன் அப்படின்றவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் என்னன்னா, எல்லாருமே பாக்ஸ் மாதிரி, அதாவது சதுரம் மாதிரி கொட்டை வெட்டுவாங்க.
ம்
அப்படி வெட்டாதீங்க. ஏன்னா மீனுக்கு வந்து அது வளர்ச்சிக்கு கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்க மாதிரி இருக்கும்.
ம்
முடிஞ்ச அளவு செவ்வகமா வெட்டுங்க குட்டையை. குட்டை அமைக்கிறது வந்து செவ்வகமா வெட்டுங்க. தண்ணி உங்களுக்கு தரையில இருந்து தண்ணி வந்து குறைஞ்சது 4 அடி மட்டத்துலயாவது தண்ணி வேணும். அது கீழே வைக்காதீங்க. அது வந்து அந்த அழுத்தத்துக்கு மீன் வளராது. அது ஒரு காரணமா இருக்கும் மீன் வளராம இருக்கிறதுக்கு. இப்ப ரொம்ப நாள் சொல்லுவாங்க, நான் மீன் விட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, மீனே வளரலங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு 3 அடியிலேயே மெயின்டைன் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், ஒரு 4 அடியில இருந்து 5 அடி தண்ணி மெயின்டைன் பண்ணுங்க. தண்ணியில பிளான்டன் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் மீனை விடுங்க. பிளான்டன் எப்படி வளர்த்துறதுன்னு கேட்டீங்கன்னா, குட்டை வெட்டி தண்ணி விடும் போதே வந்து பாத்தீங்கன்னா மாட்டு சாணம் வந்து கொட்டி, மாட்டு சாணம் ஓரளவு கொட்டிட்டீங்கன்னா அதுவே நல்லா பச்சை பிடிச்சிரும்.
ம்
பச்சை பிடிக்கிறது தான் பிளான்டன்ன்றது. அதாவது உள்ள வந்து உயிர்கள், சின்ன சின்ன நுண்ணுயிர்கள். அந்த நுண்ணுயிர்கள் எதுக்காக மீனுக்கு முக்கியம்னு நினைச்சீங்கன்னா, இப்போ வந்து நம்ம தண்ணி தொட்டியா இருந்தா தண்ணி ஃப்ளோட்டிங் பண்ணிட்டே இருப்போம், அதுல ஆக்சிஜன் உருவாயிரும். இப்போ மீன் குட்டைன்றப்ப நம்ம அதுல தண்ணி தேக்கி தான் வைக்க போறோம்.
ம்
தண்ணி அதை தேக்கி நிக்கிற தண்ணியில ஆக்சிஜன் இருக்காது. அப்ப அதுக்கு என்ன, அப்ப ஆக்சிஜன் உருவாக்கணும், அதுக்குள்ள இருக்கிற ஏதாவது காரணிகள் வந்து ஆக்சிஜனை விடணும்.
கண்டிப்பாக.
அதுதான் அது வந்து இப்போ பிளான்ட்ன்றது வந்து நம்ம செடி மாதிரி தான், கார்பன் டை ஆக்சைடை சுவாசிச்சு ஆக்சிஜனை வெளியிடும். அப்போ அது வந்து தண்ணிக்குள்ள நடக்குதுன்றப்ப அந்த ஆக்சிஜன் வந்து மீன் எடுத்துக்கோங்க. அதனால மீன் இறப்பு இல்லாமல் இருக்கும்.
பொதுவாக வந்து இப்போ மீன்கள் வளர்க்குறவங்க அதாவது செப்பரேட்டாகவே வந்து ஓஸ் மூலியமாவோ இல்லை டியூப் மூலியமாவோ அதுக்கு தேவையான ஆக்சிஜன் சப்ளை கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கலீங்களே, எப்படி?
இல்லை, அதாவது அதாங்க, அது நம்ம ஃபர்ஸ்ட் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த இடத்துல இவ்வளவுதான் மீன் விட முடியும்னா அந்த குவான்டிட்டி மட்டும் விட்டுட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை. அதை தாண்டி போறப்பதான் நமக்கு எல்லா பிரச்சனையும் ஏற்படுது. ஏன்னா நம்மளுக்கு இடம் அதாவது நம்ம மனுஷங்க மாதிரி தான். ஒரு சின்ன 10க்கு 10 ரூம்ல 100 பேர் நெருங்கினா இருக்க முடியுங்களா?
ம். கண்டிப்பாக.
அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை, நிக்கிறதுக்கு இடம் இருக்கும், மூச்சு விடுறதுக்கு பிரச்சனையா இருக்கும். அதே மாதிரி தான் இங்க இதுவும். இந்த குட்டைக்கு எவ்வளவு தேவையோ அந்த அதுக்கான அளவு மட்டும் முறையா விட்டுட்டோம்னா அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா செலவு எதுவுமே நமக்கு ஆகாதுங்க.
மீன் குஞ்சுகள் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா எப்படி கொரியர் மூலியமா பண்ணுவீங்களா? அந்த எப்படி சொல்லுவீங்க?
அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஸ்பெஷாலிட்டி எப்படி, அவங்க ஜங்ஷன் பக்கத்துல இருக்காங்கன்னா ஜங்ஷன் ட்ரெயின்ல டிராவல் பண்ணிடலாம். இல்லை எனக்கு பஸ் ஸ்டாண்ட் பக்கமா இருக்குங்க அப்படின்னா பஸ்ஸில் வர்றது தான் பக்கமா இருக்குன்னா பஸ்ஸில் இது பண்ணிக்கலாம். இப்போ ஒரு எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் போகுதோ மீன் நம்ம எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்ற கனெக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி குட்டையில மீன் வச்சிருப்போம். அந்த மீனை பிடிச்சிட்டு போய் அதை கண்டிஷன் பண்ணுவோம். அதாவது என்னன்னா கண்டிஷன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, குட்டையில நம்ம மீன்களுக்கு தீவனம் போட்டிருப்போம். அந்த தீவனத்தை வந்து வயிற்றுல இருந்து எம்டி பண்ணுவோம், அதாவது வாமிட் பண்ண வைக்கும். எதுக்காகனா அதை கொண்டு போய் நம்ம ஃப்ரெஷ் வாட்டர்ல போட்டோம்னா வயிற்றுல இருக்கிற எல்லா ஃபீடும் வந்து வெளியே வாமிட் பண்ணிடும். அது வந்து என்னன்னா அது அப்பதான் வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து தகுதியா இருக்கும். எதுனாலன்னா நம்ம கவர்ல வந்து பேக் பண்ணுவோம். அப்போ வந்து செயற்கையான ஆக்சிஜன் தான் உள்ள விடுவோம். அப்போ வயிற்றுல அதுக்குண்டான ஃபுட்டு அப்படியே இருந்ததுன்னா அந்த ஃப்ரெஷ் வாட்டர்ல இதை வந்து கக்கிரும், வாமிட் பண்ணிரும். அப்போ உள்ள இருக்கிற ஆக்சிஜனும் அந்த வாமிட் பண்ணதும் கொலாப்ஸ் ஆகி மீன் டிரான்ஸ்போர்ட் அப்படியே டெலிவரி இதாகிறப்ப மார்ட்டாலிட்டி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு.
இப்போ நீங்கள் வந்து கொரியர் பண்ணிடுறீங்க. ஸோ அவங்களுக்கும் போய் சேஃப்டியாக ஹேண்டில் ஆயிடுது. ஸோ அதுக்கப்புறம் அவங்க என்ன அடுத்ததாக என்ன பண்ணணுங்க?
அதாவது வாங்கினதுமே ஆர்வத்துல கொண்டு போய் எல்லாரும் பண்ற தப்பு என்னன்னா ஆர்வத்துல அப்படியே உள்ள விட்டுருவாங்க. அப்படி யாரும் பண்ணாதீங்க. ஏன்னா உங்க தண்ணியோட டெம்பரேச்சர் வேற மாதிரி இருக்கும், நாம இங்க இருந்து அனுப்புற தண்ணியோட டெம்பரேச்சர் வேற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக.
அதனால கவரை வந்து ஒரு 5 நிமிஷம் தண்ணிக்குள்ளேயே வச்சிருங்க. அதுக்கு முன்னாடி தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சமா கல்லுப்பு போட்டு தண்ணியில தூவி விட்டுருங்க. இது மஞ்சத்தூள் எதுக்காகனா அது ஆன்டிபயோட்டிக். கல்லுப்பு எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அது உள்ள ஏதாவது நம்ம தண்ணியில வந்து ஏதாவது ஃபங்கஸோ இல்ல ஏதாவது இந்த மாதிரி ஒட்டுண்ணிகளோ இருந்தா இந்த உப்போட அயோடின் தன்மையினால அது வந்து அழிஞ்சிருங்க, செத்து போயிடும்.
கண்டிப்பாங்க.
அதுக்கப்புறம் அதுக்குள்ள வந்து மீன் விட்டோம்னா கொஞ்சம் சரியா போயிடும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் கவரோட அந்த கவரோட தண்ணி வந்து உள்ள முழுகிற மாதிரி அந்த தொட்டிலேயோ இல்ல குளத்துலயோ தண்ணி அது மீன் கவரை வச்சிருந்து அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமா சாய்ச்சிங்கன்னா அது கொஞ்சம் இதா இருக்கும்.
உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த மீன் வளர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நிறைய சொன்னீங்க.
சரி சரி,
உழவன் மீன் பண்ணையில் எந்த மாதிரியான மீன் குஞ்சுகள்லாம் விற்பனைக்கு தரீங்க அப்படிங்கிற மாதிரியும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க,
ஸோ இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு சில பேர்த்துக்கு சந்தேகங்கள் வரலாம் இல்லைங்களா? உங்களுடைய பண்ணை வந்து நேரில் வந்து பார்க்கலான்னு கூட சில பேர் நினைக்கலாம். ஸோ அதான் அதுக்கெல்லாம் ஏதாவது ஆப்ஷன்ஸ் ஏதாவது இருக்குங்களா?
ஆமாங்க. தாராளமாக நேரில் வரட்டுங்க. நேரில் வரவங்களுக்கு டெமோ செஞ்சு காட்டி அவங்க எப்படி வளர்த்தணும் எப்படி எல்லாம் என்னன்றது முறைப்படி நாங்களே எல்லாமே சொல்லித்தரோம். அது இல்லாமல் என்னால் தூரமாக இருக்காங்க, என்னால் வர முடியாதுன்றவங்களுக்கு தாராளமாக காலையில் 8 மணிலேருந்து நைட் 9 மணிக்குள்ள எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணட்டும். அதே மாதிரி கஸ்டமர் நேர்ல வராங்க, இப்போ வந்ததுமே ஒரு சில கஸ்டமர் என்ன பண்றாங்கன்னா நம்மளுக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்றது இல்ல. அவங்க பாட்டுக்கு நேர்ல வந்துட்டு எனக்கு எப்பயோ ஒரு 10,000 குஞ்சு வேணுங்க அப்படின்னாங்கன்னா அது நம்ம இது பண்ண, ஏன்னா நம்மள்ட்ட மீன் குஞ்சு இருக்கு, அது கண்டிஷன் ஆகணும் இல்லைங்களா, அவங்க எடுத்துட்டு போற அளவுக்கு கண்டிஷன் ஆகணும்.
கண்டிப்பா.
அதனால அவங்க வரதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே எங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டோம். அவங்களுக்கு என்ன வரப்பே வந்ததுமே எடுத்துட்டு போற மாதிரி அவங்க டைம் வேஸ்ட் ஆகாத மாதிரி நம்ம என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணி கொடுத்துறோம்.
கண்டிப்பா.
இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா அந்த மகளிர் சிறு தொழில் இவங்களாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மந்த்லி ஆனா வந்து ஒரு ஃப்ரீ கிளாஸ் எடுக்கிறோம் மீன் வளர்ப்பை பத்தி.
கண்டிப்பா.
அதாவது நம்ம Namakkal மாவட்டம் Tiruchengode ஊஞ்சப்பாளையத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ கிளாஸ் எடுக்கிறோம். அது டேட் அப்பப்போ நாங்கள் அப்டேட் பண்றோம் நம்ம குரூப்ல. இன்னொன்று மெயினான இது என்னன்னா நம்மளத வந்து 5 குஞ்சுல இருந்து கூட நம்ம விற்பனை பண்றோம். அதுதான் நம்மளோட இது. அதே மாதிரி காஸ்ட் ரேட்டும் வெளிக்கும் நமக்கு ரொம்ப ரேட் கம்மியாக தான் இருக்குங்க. இன்னொன்று இங்க நம்மளோட Tiruchengode சுத்தி ஒரு 50 கிலோமீட்டர்ல இருக்கிற விவசாயிங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பண்ணக்குட்டை போடணுங்க அப்படின்றாங்கன்னா அவங்களுக்கு A to Z, அதாவது பண்ணக்குட்டை அமைக்கிறதுல இருந்து மீன் விட்டதுல இருந்து மீன் வளர்ச்சி ஆனதுல இருந்து அவங்களுக்கு மார்க்கெட் பண்ணி தர வரைக்கும் எல்லா உதவியும் நாங்கள் பண்ணி தரோம்.